Madam, நாங்கள் nerthi Fashionல இருந்து வர்றோம். ஒரு சின்ன கான்டெஸ்ட் ரன் பண்றோம். இந்த கான்டெஸ்ட்ல நீங்க ஜெயிச்சிங்கன்னா 850 ரூபா ஒர்த் ஆஃப் saree வந்து உங்களுக்கு நாங்கள் கிஃப்டா கொடுத்துறோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் யார்?
டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
தவறான பதில். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்த தினத்தை இந்தியாவில் என்னவாக அனுசரிக்கிறோம்?
Teachers
கரெக்டான. சேலையோட நீள அகலம் என்ன மேடம்?
5.5 மீட்டர் நீளம், அகலம் வந்து 3 மீட்டர்.
அக்கா 3 மீட்டர் வராதுக்கா.
2 மீட்டர்.
கீழே ஒரு லைன் குறைங்க, மேல ஒன்று சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும்.
அதான் 2 மீட்டர்.
அதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்க சேலையில வந்து ஒரு மாங்காய் டிசைன் பார்த்துருப்பீங்களா? அந்த டிசைன் சுமார் எத்தனை வருஷமா புழக்கத்துல இருக்கு?
ஒரு 50 இயர்ஸ்.
ஆஹா, கிடையாதுக்கா. கடைசி ஒரு கொஸ்டின். உலகின் முதல் பெண் அரசி என்று அழைக்கப்படும் தெய்வம் யார்?
மீனாட்சி.
Correct answer. தேங்க்ஸ்க்கா.
சரி கொடுத்துப்பாங்க அப்படியே.
ரெண்டு தான் கரெக்டா சொல்லியிருக்கீங்க, நீங்க மூணு சொல்லியிருக்கணும்.
எக்ஸ்ட்ரா.
கோட்டெல்லாம் அழிங்க, திரும்ப முதல்ல இருந்து வர்றோம் இவங்களுக்காக. ரஷ்யா ஒரு நாட்டோட தொடர்ந்து போர் பண்ணிக்கிட்டே இருக்கு, அது எந்த நாடு? இருக்கு? கரெக்ட். ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பிரதம மந்திரிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்க யாரு? நாக்கா ஐயோ சேலை போயிடும் போல இருக்கு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
இந்த சாரியோட விலை என்ன? இது நாங்க nerthi Fashion எங்களுடைய வெப்சைட்லயே போட்டிருக்கோம். இந்த சாரியோட விலை என்ன?
800லேருந்து 1200 வரைக்கும் இருக்கு.
சரியான விடை 1100 ரூபா சாரி. சரி, உங்களுக்கு தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?